புதுச்சேரியில் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை திமுக முன்னாள் அமைச்சர் அபகரிக்கும் முயற்சியில் தன்னை மிரட்டுவதாக பிரெஞ்சு குடியுரிமை பெற்ற முதியவர் கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். puducherry பெருமாள் கோவில் வீதியை சார்ந்தவர் மூர்த்தி பால்ராஜ், வயது 75. இவர் பிரெஞ்சு குடியுரிமை பெற்றவர். இவருக்கு சொந்தமான 2200 சதுர அடி இடம் puducherry கொசக்கடை வீதியில் கடையுடன் உள்ளது. இந்த இடத்தில் puducherry திமுக முன்னாள் அமைச்சரும் தற்போது திமுகவின் மாநில அவைத் தலைவருமான SP Sivakumar 15 ஆண்டுகளுக்கு மேலாக வாடகைக்கு நகைக்கடை நடத்தி வருகிறார். மூர்த்தி பால்ராஜின் மனைவி இறந்த நிலையில் தனது மகன்களுக்கு சொத்தை பிரித்து கொடுப்பதற்காக முன்னாள் அமைச்சர் SP சிவகுமாரிடம் கடையை காலி செய்து கொடுக்குமாறு வலியுறுத்தியுள்ளார். ஆனால் கடையை காலி செய்யாமல் திமுக முன்னாள் அமைச்சர் இடத்தை அபகரிக்கும் நோக்கத்தில் இடத்தின் உரிமையாளரான மூர்த்தி பால்ராஜை மிரட்டியுள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த அவர் கடந்த டிசம்பர் மாதம் பெரிய கடை காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். ஆனால் புகார் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை என்றும் கூறப்படுகிறது. இந்நிலையில் செய்தியாளர்களை சந்தித்த மூர்த்தி பால்ராஜ், திமுக முன்னாள் அமைச்சர் SP Sivakumar தனது இடத்தில் வாடகைக்கு இருந்து கொண்டு இடத்தை காலி செய்யாமல் 5 கோடி ரூபாய் மதிப்புள்ள இடத்தை அபகரிக்கும் முயற்சியோடு அரசியல் பின்புலத்தோடு தன்னை மிரட்டுவதாகவும் காவல் நிலையத்தில் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் நடவடிக்கை எடுக்காமல் தன்னை அலைக்கழிப்பதாகவும் கண்ணீர் மல்க தெரிவித்தார். மேலும் முன்னாள் அமைச்சர் SP சிவகுமாரிடமிருந்து தனது இடத்தை மீட்டுக் கொடுக்க puducherry அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். புதுச்சேரியில் கட்டுப்பாட்டை இழந்த வேன் பைக் மீது மோதியதில் பைக்கில் வந்த பெண் உயிரிழந்தது தொடர்பான CCTV காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. puducherry இளங்கோ நகரை சார்ந்தவர் சுரேஷ். இவர் தனது தாய்க்கு ஜிப்மர் மருத்துவமனையில் உடல் பரிசோதனை செய்து கொண்டு அவருக்கு சொந்தமான டெம்போ வேனில் தனது தாயை காரைக்காலில் உள்ள வீட்டில் விட சென்றார். வேனை சண்முக பிரியன் என்கின்ற நபர் ஓட்டியிருக்கிறார். இந்நிலையில் கடலூர் சாலையில் அரியாங்குப்பம் காவல் நிலையம் அருகே இந்த பகுதியில் வேன் சென்று கொண்டிருந்தது. அப்போது அங்கு நின்று கொண்டிருந்த ஒரு வாகனம் மீது மோதாமல் இருக்க வேனை லேசாக திருப்பியதாகவும் கூறப்படுகிறது. அப்போது அங்கிருந்த பேரிகார்ட் மீது மோதிய வேன் கட்டுப்பாட்டை இழந்து எதிர் சாலைக்கு சென்று எதிரே இருசக்கர வாகனத்தில் வந்த பெண் மீது மோதியது. இதில் அந்த பெண் தூக்கி வீசப்பட்டார். இதில் அவருக்கு முன்தலையில் பலத்த காயம் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சாலையில் அவ்வழியே சென்றவர்கள் அந்த பெண்ணை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றபோது அவர் உயிரிழந்ததும் தெரிய வந்தது. இந்த விபத்து குறித்து தகவலின் அடிப்படையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வேன் ஓட்டுநரை கைது செய்து அவரிடம் நடத்திய விசாரணையில் வேனில் பிரேக் பிடிக்காததால் விபத்து நடந்தது என்றும் தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து அந்த பெண் குறித்து விசாரணை செய்தபோது அவர் கொம்பாகம் பகுதியை சார்ந்த தியேட்டர் ஊழியர் ராம்குமார் மனைவி அமுதா, வயது 51 என்றும், விபத்து நடந்த இடத்திலிருந்து 100 மீட்டர் தொலைவில் உள்ள டைல்ஸ் கடை ஒன்றில் பணியாற்றி வந்த நிலையில் பணி முடிந்து வீட்டிற்கு செல்லும்போது விபத்தில் சிக்கி உயிரிழந்ததும் தெரிய வந்தது. மேலும் இந்த விபத்து தொடர்பான நெஞ்சை பதை பதிக்கும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. புதுச்சேரியில் இணைய வழியில் 8 பேரிடம் ரூபாய் 5.10 லட்சம் மோசடி செய்தது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பாகூர் அடுத்த மணமேட்டை சார்ந்த நபரை தொடர்பு கொண்ட மர்ம நபர் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து அதிக லாபம் பெறலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். இதை நம்பி அவர் பல்வேறு தவணைகளாக மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் ரூபாய் 2,61,678 முதலீடு செய்துள்ளார். அதன் மூலமாக வந்த லாப பணத்தை எடுக்க முயன்ற போது முடியவில்லை. அதேபோல காலாப்பட்டை சார்ந்த பெண் 64,300, குயவர்பாளையத்தை சார்ந்த நபர் 36,690, லாஸ்பேட்டையை சார்ந்த பெண் 14,000, புதுசாரத்தை சார்ந்த நபர் 40,000, ஏனாமை சார்ந்த நபர் 69,177, சண்முகாபுரத்தை சார்ந்த பெண் 10,000, மற்றொரு பெண் 15,000 என 8 பேர் மோசடி கும்பலிடம் 5,10,815 ரூபாய் ஏமாந்திருக்கிறார்கள். இது குறித்த புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் கட்டப்பட்டு வரும் அரசு அடுக்குமாடி குடியிருப்புகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பொதுப்பணித்துறையின் மூலமாக லாம்பர்ட் சரவண நகரில் 128 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள், ஸ்மார்ட் சிட்டி துறையின் மூலமாக திப்புராயப்பேட்டையில் 60 வீடுகள் கொண்ட அடுக்குமாடி குடியிருப்புகள் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான பணிகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகளோடு நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். அப்போது கட்டுமான பணியின் தற்போதைய நிலை குறித்து அதிகாரிகளிடம் கேட்டறிந்தார். கட்டுமான பணிகளை விரைந்து முடிக்க அறிவுறுத்தினார். அப்பகுதியில் நடந்து வரும் சாலை அமைக்கும் பணிகள், லாம்பர்ட் சரவணன் நகரில் குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக நடந்து வரும் அடுக்குமாடி குடியிருப்பு கட்டுமான பணிகளையும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் ஆய்வு மேற்கொண்டார். பருவமழையை எதிர்கொள்ள தயாராக இருக்க வேண்டும் அரசு துறைகளுக்கு மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் அனைத்து அரசு துறைகளுக்கும் பிறப்பித்துள்ள உத்தரவில், பருவமழை துவங்குவதற்கு முன் அடுத்த மாதத்திற்குள் அனைத்து நீர்வரத்து வாய்க்கால்களையும் தூர்வார வேண்டும். வாய்க்கால் அடைப்புகளை சரி செய்வதில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். அனைத்து குடிநீர் தொட்டிகளையும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். மழைக்காலங்களில் கூடுதல் மோட்டார் பம்புகள் தயார் நிலையில் வைக்க வேண்டும். பொதுமக்களுக்கு சுத்தமான குடிநீர் விநியோகம் செய்வதை உறுதி செய்ய வேண்டும். மழைக்காலத்தில் 24 மணி நேரமும் அரசு ஊழியர்கள் பணியில் இருக்க வேண்டும்.
கடந்த முறை நீர் தேங்கிய கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர், வெங்கடா நகர் மற்றும் பூமியான்பேட்டை உள்ளிட்ட தாழ்வான பகுதிகளில் வாய்க்கால்களை துருவாரி மீண்டும் நீர் தேங்காத வகையில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். பொதுப்பணித்துறை அதிகாரிகள் சாத்தனூர் மற்றும் வீடூர் அணைகள் திறக்கும் போது கரையோர மக்கள் பாதிக்காத வகையில் தமிழக அதிகாரிகளுடன் தொடர்பில் இருக்க வேண்டும். கொம்யூன் ஆணையர்கள் தங்களது பகுதியிலுள்ள ஏரிகளையும் தினசரி கண்காணிக்க வேண்டும். போதிய மருந்து மாத்திரைகள், ஆம்புலன்ஸ் மற்றும் மருத்துவ குழுக்களை தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். பேரிடர் மேலாண்மை துறை நிதியின் மூலமாக கடலோர காவல் படைக்கு புதிதாக வாங்கப்பட்ட 3 ரப்பர் மீட்பு படகுகளை சீனியர் எஸ்பி கலைவாணன் பார்வையிட்டு சோதனை மேற்கொண்டார். puducherry தேங்காய்த்திட்டு துறைமுக வளாகத்தில் கடலோர காவல் படை நிலையம் செயல்பட்டு வருகிறது. இங்கு பேரிடர் காலங்களில் மீட்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இயற்கை பேரிடர் காலத்தில் மீட்பு பணிகளை விரைவாக மேற்கொள்ளும் வகையில் பேரிடர் மேலாண்மை துறை மூலமாக ரூபாய் 18 லட்சம் மதிப்பீட்டில் அரக்கோணம் தேசிய பேரிடர் மீட்பு பிரிவிலிருந்து புதிதாக 3 ரப்பர் படகுகள் வாங்கப்பட்டுள்ளன. அதன்படி puducherry கடலோர காவல் நிலையத்திற்கு ஒப்படைக்கப்பட்ட பேரிடர் மீட்பு படகுகளை சீனியர் எஸ்பி கலைவாணன் பார்வையிட்டு சோதனை மேற்கொண்டார். இதில் கடலோர காவல்படை இன்ஸ்பெக்டர் வேலையன் மற்றும் போலீசார் உடனிருந்தனர். புதிதாக வாங்கப்பட்டுள்ள ரப்பர் மீட்பு படகுகள் மூலமாக பேரிடர் காலங்களில் குடியிருப்பு பகுதியில் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து மக்களை விரைவாக மீட்க முடியும். பெட்ரோலில் இயங்கும் இந்த படகுகளை இயக்க போதிய பயிற்சி தேவைப்படுகிறது. இதற்காக கடலோர காவல் படையில் 6 பேர் தெரிவு செய்யப்பட்டு பயிற்சிக்காக தேசிய பேரிடர் மீட்பு பிரிவிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. puducherry க்கு உலகளாவிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில் சர்வதேச வணிக உச்சி மாநாடு வருகின்ற 22ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெற உள்ளதாக சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் தெரிவித்தார். puducherry க்கு உலகளாவிய முதலீட்டை ஈர்க்கும் வகையில் puducherry அரசு சுற்றுலாத்துறை ஆகஸ்ட் 22ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை சர்வதேச வணிக உச்சி மாநாட்டை நடத்துகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், puducherry அரசு சுற்றுலாத்துறை சார்பில் சர்வதேச வணிக உச்சி மாநாடு பழைய துறைமுகத்தில் உள்ள கண்காட்சி மற்றும் வர்த்தக மையத்தில் நடைபெறுகிறது. 22ஆம் தேதி தொடங்கி 3 நாட்கள் நடைபெறும் மாநாட்டை துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தொடங்கி வைக்கிறார்கள் என்றும் குறிப்பிட்டார். புதிய முதலீடுகளை ஈர்ப்பதையும் பிராந்தியத்தில் வேலை வாய்ப்புகளை உருவாக்குவதையும் நோக்கமாக கொண்டு இந்திய வம்சாவளி மக்களுக்கான உலகளாவிய அமைப்புடன் இணைந்து நடைபெறும் உச்சி மாநாட்டில் 30க்கும் மேற்பட்ட நாடுகளை சார்ந்த 600க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள உள்ளதாகவும் தெரிவித்தார். மேலும் 200க்கும் மேற்பட்ட சர்வதேச வணிக தலைவர்கள் மற்றும் 300 இந்திய தொழில் முனைவோர், 100க்கும் மேற்பட்ட ஸ்டால்கள், வணிகர்கள் தங்கள் தயாரிப்புகள் மற்றும் புதுமைகளை காட்சிப்படுத்த உள்ளனர் என்றும் தெரிவித்த அவர், 50க்கும் மேற்பட்ட புகழ்பெற்ற பேச்சாளர்கள் கலந்து கொள்வதாகவும் குறிப்பிட்டார்.
முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்தநாள் puducherry அரசு சார்பில் கொண்டாடப்பட்டது. இதனையொட்டி தட்டாஞ்சாவடி ராஜீவ்காந்தி சதுக்கத்தில் அமைந்துள்ள அவரது சிலைக்கு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி, பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு, அரசு கொறடா AKD Arumugam, சட்டமன்ற உறுப்பினர்கள் சரவணகுமார், KSP Ramesh, Bhaskar என்கின்ற தட்சிணாமூர்த்தி ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சியில் சர்வ மத பிரார்த்தனையுடன் puducherry பாரதியார் பல்கலைக்கூட ஆசிரியர் மற்றும் மாணவர்களின் தேசபக்தி பாடல்கள் இசைக்கப்பட்டன. பின்னர் முதலமைச்சர் சத்பவனா உறுதிமொழியை வாசிக்க அனைவரும் எடுத்துக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியின் சார்பில் அதன் மாநில தலைவர் MP Vaithilingam, முன்னாள் முதல்வர் நாராயணசுவாமி உட்பட காங்கிரஸ் கட்சியினர் ஊர்வலமாக வந்து ராஜீவ்காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்தநாளை முன்னிட்டு வில்லியனூரில் அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த தினத்தை முன்னிட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகம் எதிரே அமைந்துள்ள அவரது திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சியின் PCC Rajkumar தலைமையில் மேற்கு மாவட்ட துணைத் தலைவர் முருகையன், ஜான் பாஷா, ரீட்டா முன்னிலையில் ராஜீவ்காந்தியின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியது. தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் உட்பட திரளானோர் உடனிருந்தனர். ராமநாதபுரம் பேட் பகுதியில் செயல்படாமல் இருந்து வந்த ஹைமாஸ் விளக்கினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் மறுசீரமைப்பு செய்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ராமநாதபுரம் பேட் பகுதியில் உள்ள ஹைமாஸ் விளக்குகள் சுமார் 10 ஆண்டு காலமாக செயல்படாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களின் தீவிர முயற்சியினை தொடர்ந்து மறுசீரமைப்பு செய்து மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் குடிமைப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சருமான சாய்ஜி சரவணகுமார் கலந்து கொண்டு ஹைமாஸ் விளக்கை இயக்கி வைத்து பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இந்த நிகழ்ச்சியில் ராமநாதபுரம் கிளை தலைவர் வள்ளல் கிருஷ்ணமூர்த்தி, மதி, பாலமுருகன், பாலச்சந்தர், கருணாகரன், மின்துறை பொறுப்பாளர் ஆனந்த் மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் செல்வமணி, குணா, முரளி, முருகன், கமல்தாஸ், சிவசங்கர், தர்மராஜ், ராஜா, தக்ஷிணாமூர்த்தி, ஆண்டனி உட்பட ஊர் பொதுமக்கள் பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி பிறந்தநாளையொட்டி ஆதிதிராவிடர் நலத்துறையில் சத்பவனா உறுதியேற்கும் நிகழ்ச்சி துறை இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. puducherry அரசு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறையில் முன்னாள் பாரத பிரதமர் பாரத ரத்னா ராஜீவ்காந்தியின் பிறந்தநாளையொட்டி சத்பவனா உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இயக்குநர் இளங்கோவன் சத்பவனா உறுதிமொழியை வாசிக்க துறை அதிகாரிகள், ஊழியர்கள் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
புதுச்சேரியில் 50 லட்சம் ரூபாய் மதிப்பில் முகத்துவாரம் துருவாரும் பணியினை சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் நோனாங்குப்பம் ஆற்றில் படகு சவாரி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் மீனவர்களின் ஆற்றின் வழியாக கடலுக்கு மீன்பிடிக்கவும் செல்கின்றனர். இந்நிலையில் முகத்துவாரத்தில் படகுகள் கரை தட்டுவதால் படகுகள் சேதமடைகிறது. இதனால் முகத்துவார பகுதியை தூர்வார வேண்டுமென்று கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்நிலையில் நோனாங்குப்பம் ஆற்றின் முகத்துவாரத்தை 50 லட்சம் ரூபாய் செலவில் தூர்வாரும் பணி தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சபாநாயகர் செல்வம் பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இதுகுறித்து சபாநாயகர் செல்வம் கூறுகையில், சுற்றுலாவை மேம்படுத்தும் வகையில் முகத்துவாரம் துருவாரப்படுகிறது என்றும், இதனால் சுற்றுலா செல்லும் படகுகளும் மீனவர்களின் படகுகளும் சேதமடைவதை தடுக்கலாம் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். வில்லியனூர் பிருந்தாவனம் விரிவாக்கம் பகுதியில் ரூபாய் 14 லட்சம் செலவில் சாலை அமைக்கும் பணியினை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். puducherry மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டியுள்ள வில்லியனூர் பிருந்தாவனம் நகர் விரிவாக்கம் பகுதி மக்களின் நீண்ட நாள் கோரிக்கை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் 14,16,000 ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலமாக பணி மேற்கொள்வதற்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய சாலை அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளைநிலை பொறியாளர் சத்யநாராயணன், வில்லியனூர் திமுக நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர். கூடப்பாக்கம் அருள்மிகு ஸ்ரீ தர்மராஜா உடனுறை திரௌபதியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 48ஆம் நாள் மண்டல பூஜையில் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry மாநிலம் கூடப்பாக்கம் அருள்மிகு மாரியம்மன் தேவஸ்தானம் ஸ்ரீ தர்மராசா உடனுறை ஸ்ரீ திரௌபதியம்மன் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் 55 ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த ஜூலை மாதம் 2ஆம் தேதி கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு தினம்தோறும் சுவாமிக்கு மண்டல பூஜை, அபிஷேகங்கள், ஆராதனைகள் மற்றும் தீபாராதனைகள் நடைபெற்று வந்தன. இந்நிலையில் விழாவின் நிறைவு நாளான 48ஆம் நாள் மண்டல பூஜை வெகு சிறப்பான முறையில் நடைபெற்றது. முன்னதாக காலை 8:48 முதல் மகா யாகசாலை பூஜைகள் நடைபெற்று பூர்ணாகிதி உள்ளிட்ட பல்வேறு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக அலங்காரங்கள் செய்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஊசுடு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார்.
தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதை செய்யப்பட்டது. மேலும் ஜெயக்குமார் ரெட்டியார் உட்பட முக்கிய பிரமுகர்கள் திரளானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் இரவு அன்னதானமும் வழங்கப்பட்டது. இதனையடுத்து இரவு மின் அலங்காரத்துடன் 5 வாகனங்களில் செல்வ விநாயகர், ஸ்ரீ கிருஷ்ணர், அர்ஜுனன், திரௌபதி கிருஷ்ணன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய சுவாமிகளின் வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பக்தர்கள் வீடுதோறும் நின்று சுவாமிக்கு தீபாரதனை காண்பித்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் ஐயனார், நிர்வாக அதிகாரி பொருளாளர் நித்யலட்சுமி, திருப்பணிக்குழு நிர்வாகிகள், கூடப்பாக்கம் ஊர் பொதுமக்கள், இளைஞர்கள் மிக சிறப்பான முறையில் செய்திருந்தனர். ராமநாதபுரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்திற்கு சகடை வழங்கும் நிகழ்ச்சி ஆம்புலன்ஸ் மணி குணா இன்ஜினியரிங் ஒர்க்கர்ஸ் உபயோகமாக வழங்கினர். puducherry மாநிலம் வில்லியனூர் கொம்யூன் ராமநாதபுரம் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தில் சுவாமி ஏற்றி செல்ல சகடை உபயமாக வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கலாம் அறக்கட்டளை ஆம்புலன்ஸ் மணி என்கின்ற மணிகண்டன் மற்றும் குணா என்ஜினியரிங் ஒர்க்ஸ் ராமநாதபுரம் ஆகியோர் ஏற்பாட்டில் ஆலயத்திற்கு ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் மற்றும் விழா குழுவினர்கள் முன்னிலையில் சகடை வழங்கினர். முன்னதாக ஆலயத்தில் அவர்களுக்கு பரிவட்டம் கட்டி முதல் மரியாதை செய்யப்பட்டது. தொடர்ந்து சுவாமி தரிசனம் செய்த அவர்கள் விழா குழுவினர்கள் முன்னிலையில் சகடையை ஆலயத்திற்கு வழங்கினர். நிகழ்ச்சியில் விழா குழுவினர்கள், ராமநாதபுரம் கிராம பொதுமக்கள் உட்பட திரளானோர் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். மேலும் சகடை வழங்கப்பட்டதையொட்டி ஊர் முழுவதும் சகடை வீதி உலா நடைபெற்றது. இந்திய தேர்தல் ஆணையத்தின் நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து Tamilnadu தௌஹீத் ஜமாத் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் puducherry யில் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கணக்கான ஆண்கள், பெண்கள் கலந்து கொண்டு தேர்தல் ஆணையத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். தேர்தல் ஆணையத்தின் சிறப்பு தீவிர திருத்தம் மற்றும் தேர்தல் ஆணைய நிர்வாக சீர்கேட்டை கண்டித்து Tamilnadu தௌஹீத் ஜமாத் சார்பில்